மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி ராக்ஸியை குளிக்க வைக்கிறாங்க. ராக்ஸிக்கு குளிக்கிறதே பிடிக்காது. ஏன்னா கொஞ்சம் குளிரும்ல, அங்கே தண்ணியெல்லாம் சில்லுன்னு இருக்கும். இருந்தாலும் ஆற்றுல போய் தானாக குளிச்சுட்டு வரோம். நம்ம குளிக்க வச்சாதான் அதுக்கு பிடிக்காது. இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறதுனால சும்மா மண் தரையில் படுத்தாலே அழுக்காயிடும். இன்றைக்கி குளிக்குதுன்னா நாளைக்கே அழுக்காயிடும் ராக்ஸி.
ராக்ஸிக்கு குளிப்பாட்டுறதுனா விஷம் மாதிரி. இது பாருங்க எப்படி கோச்சிக்கிட்டு நிற்கிது பாருங்க. இது பிடிக்கவே பிடிக்காது குளிப்பாட்டுறது. அதை காலையில் வந்து ஏமாற்றி தான் நாங்கள் பிடிப்போம். அதை குளிப்பாட்டணும்னா ஓடிடும் எங்கேயாச்சும். அதை குளிப்பாட்டணுன்ற வார்த்தையை கேட்டாலே அன்றைக்கி தப்பிச்சு ஓடிடுது. இன்றைக்கி ஏதோ மெதுவாக பிடிச்சிட்டோம் நாங்கள். அதை பிடிச்சி வச்சு தான் குளிப்பாட்டுறோம். இல்லைன்னா நைஸாக ஓடிடும். என்ன ராக்ஸி, என்ன என்னம்மா, என்ன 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 குளிருதா? நீ கொஞ்ச நேரம் காஞ்ச அப்புறம் வெளியே விட்டுறவனே. என்னம்மா குளிருதாம்மா ராக்ஸிமா, குளிருதா? நீ அழுக்கா இருந்தமா தான் உனக்கு குளிப்பாட்டி விட்டோம், கோச்சிக்காத நீ, சரியா? இப்போ உன்னை அவுத்து விட்டா நீ மண்ணில் போய் பரலுவ. அதனால் அவுத்து விடுறேன். ராக்ஸி அவுக்க முடியாதும்மா, உன்னை அவுத்து விட முடியாது. போனால் நீ மண்ணில் பரண்டுருவ நீ. அதனால் உன்னை கயிறில் கட்டி கேட்டில் கட்டி போட்டுருவானே.
ராக்ஸி இப்படி தான் குளிக்கிற அன்றைக்கெலாம் கூட்டுக்குள்ளே போட்டுருவோம். அப்போ இப்படி தான் கொஞ்சி கொஞ்சி ஒரு சவுண்டு கொடுக்கும், அந்த கதவை திறந்து விட சொல்லி. நம்ம ஏமாந்து திறந்தோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நேராக ஓடி போய் மண்ணில் பிறண்டு ஒரே நிமிஷத்தில் அழுக்காயிடும்.
அது பெல்ட்டை கொஞ்சம் டைட்டாக போட்டு இன்றைக்கி நமக்கு இந்த கூட்டில் ஈரமாக இருக்கிறதுனால இந்த கூட்டிலேருந்து வெளியே எடுக்க போகிறோம் ராக்ஸியை. அந்த பெல்ட் வந்து ரொம்ப லூஸாக இருந்தது. அதனால் என்ன பண்ணுறோம், அப்புறம் எக்ஸ்ட்ரா ஓட்டை ஒன்று போட்டு அந்த ஓட்டையில் இதை மாட்டி நான் கேட்டில் கராஜ் கேட்டில் கட்டி விட போகிறோம். அது அப்போ தான் கொஞ்சம் வெயிலில் வச்சு இருந்து அது காயறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த இடத்த கொஞ்சம் நேரத்தை கட்டி போட்டுருவோம். நான் அதை கட்டி போட்டு அதை கொஞ்சம் காஞ்சோன்னா அவுத்து விட்ருவோம்.
நம்ம மிளகா தோட்டத்தையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். புல் வெட்டி எவ்வளோ க்ளீனாக அழகாக இருக்குது பாருங்கள் தோட்டம். அப்படியே அந்த செம்மண் கலர் மாதிரி அவ்வளோ க்ளீனாக புல்லெல்லாம் வெட்டியிருக்கிறாங்க. மருந்து அடித்தாச்சு. எவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ வேலை இதுக்கு, அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இந்த தோட்டத்தை பார்க்குறோம். நல்லா அறுவடை வரணும், நல்லபடியாக இதில் எல்லாமே காய் காய்ச்சி நல்லா மார்க்கெட்டில் நல்லா விலைக்கு போகணும். அதுதான் அவ்வளோ செலவு பண்ணி நம்ம பார்த்துட்ருக்குறோம். வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் வெதர் ரொம்ப நல்லா இருக்குது. செடியும் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. சீக்கிரத்தில் நமக்கு பூ வந்துடும்.
பாருங்கள், இந்த ஷூட்ஸ் எல்லாம் வெட்டி வைக்கிறோம். மற்றதெல்லாம் ஒதுக்கி விட்டு இந்த ஷூட் எங்கெங்கே இருக்குதோ அந்த துண்டை மாத்திரம் வெட்டி தனியாக. இதில் போய் இது ஒன்றுமே இல்லை, இதை கழிச்சிடுறது. இது இதில் மாத்திரம் இந்த ஷூட் இருக்கிற இடத்த மாத்திரம் வச்சு நாங்கள் பேக்கெட்டில் இதை போட்டுருவோம் நாங்கள். இப்போ பாருங்கள், அதை மற்ற இடத்த வெட்டி கழிச்சு விட்டுருணும். அதை கழிச்சு விட்டு, ஏன்னா அதில் வந்து வராது. இது இந்த முளை இருக்கிற இடத்துல மாத்திரம்தான் அந்த முளைச்சி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மாத்திரம்தான் செடி முளைக்கிறதுக்கு. அதனால் அது மாத்திரம் இல்லாமல் காய் உருளைக்கிழங்குன்னு இருக்குது. அது நான் வந்து ஒரு கிலோ மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்து இந்த இந்த பேக்கெட்ஸ்லாம் அதை வச்சாலும் வச்சு விட்ருவோம் நாங்கள். இப்போதைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. இது வந்ததுன்னா சும்மா ஒதுக்கி விட்டு நம்ம செஞ்சு பார்த்து ஒரு ட்ரையல் ஒன்று போடலாம். இது வந்து டனலுக்குள்ளே நாங்கள் வைக்கிறோன்னா, வெளியே வச்சோன்னா கட்டாயமாக ஒன்றையும் பாதுகாக்க முடியாது. பன்னி வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும், வயல் போர் வந்து அடிச்சுட்டு போயிடும். அது பெரிய பிரச்சனை எங்களுக்கு, வயல் போர் பிரச்சனை. ஸ்பெஷலி அந்த ரூட்டில் வர்ற காய்கறிக்கு வந்து எங்களால் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நாங்கள் இதை டனலுக்குள்ளே போடுறோம். இந்த டைம் போகிறோம்னா இந்த துண்டெல்லாம் சும்மா ட்ரை பண்ண போகிறோம். வெட்டி வச்சு வருதா என்னன்னு பார்ப்போம். ஏன்னா பேக்கெட்ஸ் இருக்குது எங்ககிட்ட. So we can just try. இதுவும் வருதா என்னன்னு பார்த்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி உள்ளே போட்டு வளர்த்து பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. எப்படி வெட்டுறாருன்னு பாருங்கள். இதை வெட்டி ஒவ்வொரு ஷூட்டையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பாக ஒவ்வொரு தனித்தனி ஷூட்டாக எடுத்து வைக்கணும் நம்ம அதை. இப்போ பாருங்கள், இப்போ அந்த ஷூட் மாத்திரம் வெளியே தெரிய மாதிரி வச்சு விட்ருக்காங்க உள்ள. இப்போ அடுத்த துண்டையும் பாருங்கள், இது வச்சு விட்டு அந்த கிழங்க உள்ளே புதைச்சிட்டு வெளியில் இந்த ஷூட் தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. இது இந்த மெத்தட் எப்படி நான் கேட்டு பார்த்து இது மாதிரி தான் சொன்னாங்க. நாங்கள் செய்கிற தவறு இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த தரம் இதை கரெக்ட் பண்ணி நாங்கள் செஞ்சுக்கிறோம். இதை இது வந்து பாருங்கள், அடுத்த துண்டு. இது இப்போ ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 3 துண்டு வச்சுருக்கோம் நாங்கள். 3 ஷூட்ஸ் ஒரு பேக்கெட்டுக்கு போட்டிருக்கோம். இப்போ போட்டு வச்சுட்டு இந்த பேக்கெட் எடுத்து வச்சுட்டு ஒரு 90 டேஸ் 100 டேஸ் ஆகும் இந்த ஃபுல்லாக இது முளைச்சி அதை அது வேறு எடுத்து வர்றதுக்கு, கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இதை பாருங்கள், இப்போ வந்து 4 பேக்கெட்டில் உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். 4 பேக்கெட்டில் போட்டாச்சு. 12 துண்டு வச்சுருக்கோம் அதை. ஸோ இது வந்து மெயினாக இதை ஃபோக்கஸ் பண்ணி வளர்ப்போம். இதுதான் இந்த பப்பாய நர்சரி. இப்போ வந்து செடியெல்லாம் நல்லா முளைச்சிருச்சு. இப்போ some plants as tall as 3.5 feet. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஃபீட் இருக்குது. இது வந்து அப்படியே இப்போ நாங்கள் வந்து கீழே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். குழி போட்டு பிட்ஸ்லாம் ரெடி பண்ணுறோம். அது போட்டதுக்கப்புறம் அதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவோம் நாங்கள். இதுதான் செகண்ட் லாட். இந்த செகண்ட் லாட் வந்து இப்போ ஒரு 120 பிளான்ட்ஸ் இருக்குது இங்கே. இது வந்து இன்னும் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இந்த லெவல் வர்றதுக்கு இன்னும் 2 மாதம் மாதிரி ஆகும். மற்ற செடி மாதிரி வர லெவலுக்கு 2 மாதம் ஆகும். ஸோ இது வந்து கொஞ்சம் மெதுவாக நாங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க கேட்டாங்க, ஒரு 100 பிளான்ட்ஸ் கேட்டாங்க. அவங்களுக்காக தான் நான் அந்த நர்சரியை போட்டு வச்சேன் நான் அதை.
அவ்வளோதான் மக்களே, என் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you.